ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இன்றைக்கி தினமொரு திட்டம்னா நம்ம என்ன ஸ்கீம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்சி தாவல் தடை தடை சட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு க ஒரு அரசியல் கட்சியோட உறுப்பினர்கள் வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுறதை வந்து கட்டுப்படுத்துறது தான் இந்த அமைப்போட வேலை. இது வந்து எந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்தம் பற்றி எந்த அதாவது இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி எந்தெந்த விதியெல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, விதி நூற்றி ஒன்று, விதி நூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு, இது தொண்ணூற்றி ஒன்று, இதெல்லாம் வந்து இந்த கட்சி தாவல் தடை சட்டம் பற்ற இந்த விதிகளை வந்து சொல்லுது. இது வந்து எத்தனாவது அட்டவணையில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா பத்தாவது அட்டவணையில் இருக்குது. முதன் முதல்ல இந்த இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து முத முதல்ல செயல்படுத்திய மாநிலம் எப்படின்னு பார்த்தா ஜம்மு காஷ்மீர். அதாவது முதல் முதல் செயல்படுத்த மாநிலம். எல்லா மாநிலமுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கொண்டு வந்த வருஷத்தையே செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முதல்ல செயல்படுத்த மா செயல்படுத்திய மாநிலம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் தான். இது வந்து திருத்திருக்காங்க. எந்த வருஷம் தேர்ந்து தடை சட்டத்தை திருத்திருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணில் ரெண்டாயிரத்தி மூணு தொண்ணூத்தோராவது சட்ட திருத்தின்படி வந்து மறுபடியும் திருத்திருக்காங்க. என்ன கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இயற்றினாலும் அதுக்கு முன்னாடியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேயே மாநில அரசாக வந்து கேரளா வந்து முத முதலே கடை இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்துருச்சு. இது வந்து கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து நீதி புனர்வாய்க்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி எந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹகோடா ஹாலோ ஹாலோ வழக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து இது வந்து தகுதி நீக்கத்தை எடுத்து நம்ம வந்து வழக்கும் தொடரலாம் அப்படின்னு வந்து இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. தடை சட்டத்துக்கு உட்பட்டு யாரெல்லாம் தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னா, அரசியல் கட்சி உறுப்பினர், ஒரு கட்சியோட உறுப்பினரை வந்து எப்போ தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னா அவராக முன் வந்தால் பதவி அவரே முன் வந்து பதவி விலகினா வந்து தகுதி நீக்கம் செய்யலாம். இன்னொன்று வந்து அந்த கட்சியோட கொறடாவோட முடிவுக்கு அகைன்ஸ்டாக இருந்தாங்க அப்படின்னாலும் வந்து தகுதி நீக்கம் செய்யலாம். ஆனால் இதில் வந்து ஒரு இதே இருக்குது. என்ன அப்படின்னா பதினஞ்சு நாட்களுக்குள்ளே கட்சி வந்து அவங்கள மன்னிச்சிருச்சு அப்படின்னா ம மீண்டும் அவங்கள வந்து பதவியில் வந்து சேர்ந்துக்கலாம், இந்த கட்சியில் வந்து சேர்ந்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது சுயேட்சை உறுப்பினர்கள் வந்து ஒரு சுயேட்சை நின்று ஒருத்தர் வந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து இன்னொரு கட்சிக்கு மாறினார்னா அவரையும் வந்து தகுதி நீக்கம் பயணம் பண்ணலாம். மூணாவது நியமன உறுப்பினர்கள், ஒரு மத்திய அரசாலும் மாநில அரசாலும் நியமனம் செய்யப்படுற ஒரு உறுப்பினர் வந்து ஆறு மா அந்த ப நியமனம் செய்யப்பட்ட அந்த ஆறு மாத காலத்து காலத்துக்குள்ளே வேறு கட்சியில் சேர்ந்தார் அப்படின்னா அவர் வந்து தகுதி நீக்கம் செய்யலாம். யாரெல்லாம் தகுதி நீக்கம் செய்ய முடியாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்சியோட உறுப்பினர்களை ரெண்டு பை மூணு பங்கு உறுப்பினர், அதாவது மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து வேறு கட்சியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலும் தகுதி நீக்கம் செய்ய முடியாது. இன்னொன்று கட்சியோட உறுப்பினர்களில் ஒன்று பை மூணு பங்கு உறுப்பினர்கள் வந்து கட்சியில் விலகி தனியாக இருக்கிறது, இணைஞ்சாலுமே சேர இணைஞ்சாலும் அவங்கள தகுதி நீக்கம் செய்ய முடியாது. இணையாமல் தனிச்சிருந்தாலும் வந்து அவங்கள வந்து த தகுதி நீக்கம் செய்ய முடியாது. அடுத்து அவைத்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் வந்து அவராக முன் வந்து கட்சி உறுப்பினர் பதவியிலேருந்து விலகிட்டார் அப்படின்னா அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ண முடியாது.
இதுக்குள்ள முடிவு முடிவெடுக்கும் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவைத்தலைவருக்கும் சபாநாயகருக்கும் தான் இருக்குது. புதிய விதிகளை திருத்துறதுக்கோ இல்லை தகுதி நீக்கம் பற்றி முடிவெடுக்கிறதுக்கோ வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து அதிகாரம் இருக்குது. இப்போ ஒருத்தரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னா அதில் எது புது புதுசாக எது ரூல்ஸு இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு அவர் புகார் கொடுத்து முப்பது நாள்லேயே வந்து அந்த விதிகளை வந்து கொண்டு வரணும். இன்னொன்று என்ன அப்படின்னா சட்டசபை அந்த உறுப்பினர்களால் புகார் அவங்க நம்ம புகார் கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து தகுதி நீக்கம் பண்ணணும். இல்லை அப்படின்னா தகுதி நீக்கம் வந்து பண்ண முடியாது. அடுத்து இந்த தொண்ணூத்தோராவது அரசியல் சபை அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வந்தாங்களா, அது என்ன சொல்லுது அப்படின்னா ஒருத்தர் வந்து கட்சித்தாவல் காரணமாக தடை தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அதாவது ரெண்டு அவையிலையுமே ராஜ்யசபா லோக்சபா இது ரெண்டுலேயுமே வந்து அமைச்சராக இருக்கிற ஒருத்தர் வந்து கட்சித்தாவல் தடை சட்டத்தின்படி அமை தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்னா அவர் வந்து அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். இது வந்து மத்திய சட்டமன்றம் மாநில சட்டமன்றம் ரெண்டுக்குமே வந்து பொருந்தும். அதே மாதிரி இந்த மாதிரி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர் ஒருவர் வந்து அது அதுக்கப்புறம் வந்து அரசியல் பிரிவை சார்ந்த ஊதிய அதை சம்பளம் வாங்குகிற எந்த பதவியிலையுமே அவர் வந்து இருக்க முடியாது, இருக்கிறது தகுதியற்றவர் அப்படின்னு வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு வந்து சொல்லுது. இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி வேறு எதுவும் இன்ஃபோஸ் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சொல்லலாம். இனிமேட்டு இந்த மத்திய அரசோட திட்டங்கள் மாநில அரசோட திட்டங்கள் பற்றி தினமும் வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து இனிமேல் டெய்லியுமே வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். ஸோ டெய்லி நம்ம எப்போதும் நம்மளோட சேர்ந்து இருங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.